கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மே மாதம் மூன்றாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். முகமலர்ச்சியோடு கொடுப்பவரே கடவுளின் அன்புக்கு உரியவர். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, முகமலர்ச்சியோடு கொடுப்பது என்பது உடனே நம்மளுடைய சிந்தைக்கு வருவது காணிக்கைகள் கொடுப்பது, டொனேஷன் கொடுப்பது என்பது மாத்திரமல்ல. நாம் முகமலர்ச்சியோடு ஒருவரிடம் நம் அன்பை கொடுப்பது, கடவுளுக்காக நாம் உதவிகள் செய்வது, ஒன்றும் இல்லாமல் நம்மை உதவி கேட்டு வரும் சகோதர சகோதரிகளுக்கு நாம் உதவி செய்வது, இந்த உதவிக்கு மதிப்பென்பது இல்லை. ஏனென்றால் நீங்கள் உதவி கேட்டு வருகிற நபர்களிடம் பத்து ரூபா பண்ணு கேட்டு அந்த பத்து ரூபா கொடுப்பதும் ஒன்றுதான், ஒருவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் டொனேஷன் கொடுப்பதும் ஒன்றுதான். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, நீங்கள் கொடுப்பது எவ்வளவு மதிப்புள்ளது என்பதை கடவுள் பார்க்க மாட்டார். முக மலர்ச்சியோடு நீங்கள் கொடுக்கிறீர்களா என்பதைத்தான் கடவுள் பார்ப்பார். பல நேரங்களில் நம்ம அந்த டிராஃபிக் ஜாமில் வண்டியில் நிற்கிறப்ப சில சிறு பிள்ளைகள் வருவாங்க, சில பெண்கள் வந்து உதவி கேட்பாங்க. அவர்களுக்கு சில நேரங்களில் நாம் உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை நமக்கு அமையும். அந்த டிராஃபிக் வந்து கம்மியாக இருக்கும், நமக்கு பர்சில் சில சில்லறை காசு இருக்கும், அப்போ நம்ம கொடுப்போம். சில நேரங்களில் நம்ம ரொம்ப ஏற்கனவே நம்ம ஒரு டென்ஷனில் உட்காந்துருப்போம். ஒரு வேலைக்கு அவசரமாக சென்று கொண்டிருக்கிற நேரத்தில் சிக்னல் போட்டுருவாங்க. அந்த நேரத்தில் யாராவது உதவி கேட்கும் பொழுது நமக்குள் இருக்கிற அந்த கோபத்தை எரிச்சலாக அவர்களிடம் நாம் காட்டுவோம். நமக்குள் இருக்கிற கோபம் அவர்கள் மீது எரிச்சலாக வெளிப்படும். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, தயவு செய்து இது போன்ற நேரங்களில் உங்களுக்கு பொறுமை வேண்டும். முகமலர்ச்சியோடு நீங்கள் அவர்களிடம் அம்மா இல்லம்மா, சில்லறை இல்லம்மா என்று நீங்கள் சொன்னால் கூட போதும், அவங்க ஏதோ ஒரு சமாதானத்தோடு சென்று விடுவார்கள். ஆனால் நீங்கள் உங்களுக்குள் இருக்கிற சில கோபதாபங்களை அவர்கள் மீது நீங்கள் எரிச்சலாக வெளிப்படுத்தும் பொழுது அவர்கள் மனம் சங்கடப்படும். சில பேர் வேணுமென்றே ஏமாற்று பேர் வழியாக வந்து உதவி கேட்பார்கள், அதை வேறு, நான் அதை இங்கு குறிப்பிடவில்லை. உண்மையாகவே உதவி கேட்டு வருகிற நபர்களிடம் உங்களிடம் இருந்தால் இருப்பதில் ஒரு பகுதியை எடுத்து நீங்கள் முகமலர்ச்சியோடு கொடுக்கலாம். இல்லை என்றாலும் முகமலர்ச்சியோடு அம்மா என்னட்ட இல்லைம்மா, இப்போ என்னட்ட உதவி செய்ய எனக்கு சூழ்நிலை இல்லை என்று நீங்கள் சொன்னாலே போதும்.
ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, அதே போல ஒருவர் மிகுந்த ஒரு பிரச்சனையிலே நின்று கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்தால் அவர்கள் அருகில் நீங்கள் அமர்ந்து ஒரு ஐந்து நிமிடம் ஒரு ஆறுதலான வார்த்தைகளை நீங்கள் சொன்னால், நம்பிக்கை தரக்கூடிய கடவுளின் வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்லி ஆறுதல் நீங்கள் அளித்தால், அதை முகமலர்ச்சியோடு நீங்கள் செய்யும் பொழுது கடவுள் அதற்குரிய பலனை பல மடங்கு உங்களுக்கு கொடுப்பார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய சூழ்நிலையிலே நம்முடைய சொந்த பிள்ளைகளிடமே நாம் அமர்ந்து பேசுவதற்கு நமக்கு நேரமில்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் நம்முடைய குடும்பத்தினரே ஒருவருக்கொருவர் அன்பை எதிர்பார்க்கிறார்கள். அப்பேற்பட்ட சூழ்நிலை இன்று உருவாகிவிட்டது. எல்லோரும் மொபைல் ஃபோனுக்கு அடிமையாகி, டிவிக்கு அடிமையாகி, சோசியல் மீடியாவுக்கு அடிமையாகி ஒருவர் மற்றவரிடம் பேசுவதற்கு கூட நேரமில்லை. பேச ஆரம்பித்தால் தானே அவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை நாம் அறிய முடியும். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் ஒரு மாற்றத்தை கேட்டு கடவுளிடம் நீங்கள் மன்றாடுங்கள். ஏசப்பா, நான் எதை செய்தாலும் முகமலர்ச்சியோடு செய்ய வேண்டும். ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்றாலும் சரி, ஒருவருக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்றாலும் சரி, எங்கள் குடும்பத்தில் இத்தனை நாட்கள் என்னுடைய பிள்ளை என்ன படிக்கிறான், அவன் எப்படி படிக்கிறான் என்பது கூட எனக்கு தெரியாது. என்னுடைய வேலை, என்னுடைய தொழில் என்று நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். அப்படியாக இல்லாமல் என்னுடைய குடும்பத்திற்காக நான் ஒரு நேரத்தை ஒதுக்க வேண்டும், கடவுளுக்காக ஒரு நேரத்தை ஒதுக்க வேண்டும் என்று இன்று நம்மை அர்ப்பணிப்போம். கடவுள் நிச்சயமாகவே அதற்குரிய வழிவாசல்களை நமக்கு திறந்து கொடுப்பார். அப்படியாக நாம் முகமலர்ச்சியோடு செய்கிற ஒவ்வொரு உதவியையும் கடவுள் பார்த்து அதற்குரிய பலனை பல மடங்கு நமக்கு திருப்பி கொடுப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே எப்பொழுதும் எல்லாவற்றிலும் நாங்கள் முகமலர்ச்சியோடு ஒவ்வொரு காரியங்களையும் செய்வதற்கு, உதவி செய்வதற்கு எங்களை தாழ்த்தி உமது திருக்கரங்களில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வாக்கு நமக்கு நிச்சயமாகவே பெரிய நன்மைகளை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் முகமலர்ச்சியோடு எல்லா முயற்சிகளையும் நாம் மேற்கொள்ளுவோம். ஆமேன். God bless you.